இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
Mesham Rasi. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாகவும், தொழில் ரீதியாக பார்க்கும்போது பத்தாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதுமே உங்களுடைய பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால நீங்க கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கலாம். கடினமாக உழைத்து மிக பெரும் ஒரு நிலையையும் கண்டிப்பாக அடைவீங்க என்றும் சொல்லியே ஆக வேண்டும். பதவி உயர்வு உங்களுக்கு நிச்சயம் வேலை செய்கிற இடத்துல கிடைக்க போகின்றது. பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்க போகின்றது. வியாபாரிகளாக இருந்தாலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகியவை ஆகிய கிரகங்களுடன் இரண்டாம் வீட்டில் வந்து சூரிய பகவான் அமர்கின்றார். இதனால நீங்கள் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை பெற போறீங்க. குறிப்பா இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் பல அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகிறது என்றே சொல்ல வேண்டும். இரண்டாவது வீட்டில் குரு பகவான் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றுடன் சொந்த ராசியில் இருப்பதால குடும்ப உறுப்பினர்களிடையே சில முக்கியமான பிரச்சனைகள்ல விவாதங்கள் உங்களுடைய குடும்பத்துல நேரிடலாம். இதனால சில பிரச்சனைகள் வந்தாலும் கடைசியில வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகின்றது. குடும்ப நடவடிக்கைகள்ல வாழ்க்கை துணையினுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்க போகின்றது. ராகு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால செலவுகள் அதிகமாக இருக்காது, வீண் செலவுகள் பெருசா இருக்காதுன்னே சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது இந்த மாதத்துல மிக பெரும் நன்மை பயக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதில் கவனம் செலுத்தணும். உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டா மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு பலன் இல்லாவிட்டாலும் திருமண யோகம் கைகூடி வந்திருக்கின்றது. செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துள்ளதால காதல் கை கொடுக்கும். வரன் பார்த்து முடிவு செய்யலாம். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். மாணவர்கள் உயர் கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுப்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. மல மலனே குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும். வயதானவர்கள் எப்போதுமே கவனமாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அருமையான நேரம் இது. லாபம் பெருகும் நேரம் இது. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில ஒற்றுமை அதிகரிக்கும். புரிந்து கொண்டு செயல்பட போறீங்க. வேலை செய்யும் இடத்துல பொறுப்புடன் நடந்து கொள்வது நல்லது. வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. புதிய வேலைக்கு நீங்க முயற்சி செய்யலாம். அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் நிச்சயம் ஏற்பட்டு நீங்கும் என்று சொல்ல வேண்டும். தலைவலி, உடல் வலி வந்தாலும் சுறுசுறுப்பாக நிச்சயம் நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய வாக்கில் இனிமை அதிகரிக்கும். காதலிப்பவர்கள், திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையோடு பேசும்போது வார்த்தைகளில் நிதானம், கவனம் அவசியம். குடும்ப விஷயங்களை பொறுமையோட கையாளணும். அனைவருக்காகவும் பாடுபடக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்துல பண வரத்து நிச்சயம் அதிகமாகவே இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டும் இந்த மாதம். வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர் வருகையால திடீர் செலவுகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளி இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். தம்பதிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு போன்ற விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருக்கணும். வாகனங்களில் செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனம் அவசியம். எந்த காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இதெல்லாம் நல்லது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொந்த வேலை முடியும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்பாங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் பாடங்களில் சந்தேகங்கள் நீங்கி படிப்பதும் முன்னேற்றத்திற்கு உதவும். ஆசிரியர் சொல்படி கேட்டு நடப்பது நன்மையை தரும். சக மாணவர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் சில மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்கும். வெளிநாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும்.
வெளியூர் பயணங்கள்ல லாபம் கிடைக்கும். புதிய நபர்களிடம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா யாருன்னே தெரியாதவங்க வந்து உதவி கேட்டா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து ஒரு முடிவெடுங்க. இல்லைனா பெரிய பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள்வீங்க. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களின் ஆலோசனைகள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். துணிச்சலுடன் எந்த காரியத்திலும் ஈடுபட்டு சாதித்து காட்டுவீங்க. இந்த மாதம் நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியிருக்கலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். பல வகையிலும் பிறர் உதவி கிடைக்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் நிதானமா நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமாக பலன் தரும். பண வரத்து நிச்சயம் திருப்திகரமாக அமையும். பக்தியில் நாட்டம் ஏற்படும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து அந்த பிரச்சனைகள் இனி வராமல் நிச்சயம் இருக்கும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் சாதகமாக முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல நீங்கள் நினைத்தது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்றது மிக பெரும் ஒரு பலமாக இருக்கின்றது. பிறருடைய தவறுகளை எளிதில் மன்னிக்கும் குணமுடையவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்க. இந்த மாதம் திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையுமே செய்து முடிப்பீங்க. பண வரத்து தாமதப்பட்டாலும் கையில இருப்பு இருக்கும். வேலை தவறி சாப்பிட வேண்டி இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமா நடக்கும். வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி போவது இந்த முப்பதாம் தேதிக்குள்ளார நல்லதாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமா இருக்கணும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பின்னாடி முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஆர்டர் உங்களை வந்து சேரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவாங்க. சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். உங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட்டு சொத்து சேர்ப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி முன்னேற்றமான பாதையில் செல்ல போறீங்க. மனதில் துணிச்சல் ஏற்பட்டு கடன்கள் எல்லாம் கட்டுக்குள் வந்து வாழ்க்கையில் நிம்மதி பிறந்து உற்சாகம் அதிகரிக்கும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி செல்வது உங்களுடைய பலமாக இருப்பதால பலவீனம் அப்படின்றது உங்களுக்கு கிடையாதுன்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய காலம் இது. பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலமும் ஏற்படும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருக்கணும். மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடந்து மகிழ்ச்சி தருவாங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும். தொழில் போட்டிகள் எல்லாம் நீங்கும். எதிரிகள் நண்பர்களாக போறாங்க. நீங்க அனைத்து விஷயங்கள்லையும் சிறப்பாக செயல்பட்டாலும் சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத வீண் விரயங்கள் எல்லாம் இந்த மாதத்துல உண்டாக போகின்றது. இதெல்லாம் சரிப்பட்டு வரணும், சரியான திசையில போகணும், வெற்றி பாதைக்கு திரும்பணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இறை வழிபாடு உங்களை மிக பெரும் அளவில் முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளவோ, யோகங்களுடையும் அதிர்ஷ்டங்களுடையும் ஒரு வாழ்க்கை அமையவும் நிச்சயம் உதவும். ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குவதால வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும், நினைத்தது நடக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகி சென்றுவிடும். நீங்க தான் ராஜா அப்படின்ற அளவுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் மேஷம் ராசிக்காரர்கள் உயர போறீங்க, வாழ போறீங்க. செல்வாக்கோடு சுகபோக ஒரு வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் எதிரிகளுக்கு முன்னாடி, துரோகிகளுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்ட போறீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.